ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க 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 வாங்க, என் உறவினரே வாங்க. வாங்க வாங்க, என் உறவினரே வாங்க வாங்க, லைவ் வாங்க. வாங்க வாங்க, லைவ் வாங்க. வாங்க வாங்க, நல்ல உள்ளங்களே வாங்க வாங்க. வாங்க வாங்க வாங்க, உறவினரே வாங்க, லைவ் வாங்க, பேசலாம் வாங்க, லைவ் வாங்க. வாங்க வாங்க, என் உறவினரே வாங்க, லைவ் வாங்க. ஹாய் ஹாய் ஹாய், காலை வணக்கம். வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க.
Hi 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 hi. Like போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. வாங்க, காலை வணக்கம். வாங்க வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைக் போடுங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க. வாங்க வாங்க. ஹாய் ஹாய் ஹாய். சரி, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. வாங்க வாங்க வாங்க, உறவினரே வாங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஹாய். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, லைக் போடலை, லைக் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க, சரிங்களா? லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க, ரெண்டு பேருமே ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க ரெண்டு பேருமே. லைக்கே போட மாட்டேங்க போங்க. லைக் பண்ணுங்க, சரிங்களா? ஒரு லைக் போடுங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க.
Hi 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 hi. Like போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. லைக் போடுங்க. 3 பேர் வந்தீங்க, ஒரு லைக் கூட போடலை. லைக் பண்ணுங்க. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. லைக் போடுங்க. வாங்க வாங்க உறவினரே வாங்க. காலை வணக்கம். லைக் பண்ணுங்கள். 3 பேர் வந்திருக்கீங்க, ஒரு லைக் கூட போடலை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் போடுங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் வர மாதிரி இல்லை, நேரம் ஆயிடுச்சு.